எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
கெட்டுப்போன முட்டையை கண்டுபிடிக்கும் எளிய வழிமுறை இது மட்டும்தான். நாம் பொதுவாக சந்தைகளுக்கு சென்று காய்கறிகள், பழங்கள் மற்றும் இறைச்சிகள் வாங்கினால் அதனுடைய வெளித்தோற்றம் மற்றும் வாசனைகளை வைத்து அது கெட்டுப்போனதா இல்லையா என்று தெரிந்து கொள்வோம். ஆனால் முட்டைகள் வாங்கும்போது அது கெட்டுப்போன முட்டையாக இருந்தாலும் அது அல்லது நல்ல முட்டையாக இருந்தாலும் அந்த முட்டையில் இருந்து எவ்வித வாசனையும் வராது. மேலும் அந்த முட்டையின் வெளிப்புறத்தில் உள்ள ஓட்டில் எந்த வித்தியாசமும் தெரியாது. கெட்டுப்போன முட்டையை மிகவும் எளிதாக கண்டுபிடிக்க சூப்பரான tips இதோ. முட்டையை நம்முடைய காது பக்கத்தில் வைத்து ஆட்டி பார்த்தால் ஒரு விதமான சலசலவென்று சத்தம் வரும். இவ்வாறு சத்தம் வந்தால் அந்த முட்டை முற்றிலுமாக கெட்டுப்போனது. மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.